தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறில் சென்னை மயிலாப்பூரில் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் ஐம்பத்தி நான்கு சிங்காநல்லூர் காமராஜர் சாலையில் அமைந்துள்ள காந்தி நூற்றாண்டு நடுநிலைப் பள்ளியில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ராஜ்குமார், மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாவட்ட ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனவர் திட்டத்தை தொடங்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவு அருந்தினார். இந்த திட்டம் மாநிலம் முழுவதும் இரண்டாயிரத்து நானூற்றி முப்பது அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயனளிக்கிறது. இதன் மூலம் மாணவர்களின் பள்ளி வருகை அதிகரித்ததோடு உடல் நலமும் கற்றல் திறனும் மேம்பட்டுள்ளது. மேலும் coimbatore மாநகராட்சியில் உள்ள நாற்பத்தி ஆறு அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் சுமார் ஆறாயிரத்து இருபத்தி ஆறு மாணவ மாணவியர்கள் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்நிகழ்வின் போது கிழக்கு மண்டல தலைவர் இலகுமி இளஞ்செல்வி கார்த்திக், கல்வி குழும தலைவர் மாலதி நாகராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக், உதவி ஆணையர் முத்துசாமி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் சத்துணவு பாலமுருகன், உதவி செயற்பொறியாளர் ராஜேஷ் கண்ணா, மாநகர கல்வி அலுவலர் தாம்சன், மண்டல சுகாதார அலுவலர் ராஜேந்திரன், மாமன்ற உறுப்பினர் பாக்கியம், உதவி பொறியாளர் ஃபர்மன் அலி, ராஜாராஜன், மாநகராட்சி கல்வி பிரிவு மேற்பார்வையாளர்கள் சிவசாமி, பூங்கொடி, நிர்மலா, சுகாதார அலுவலர் ஜெனரல் சத்யபுனிதன் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.